பெருமானுடைய பேரை வச்ச ஆறுமுக ஐயா திருநாள் மாதத்தை லட்சத்து ரூபாய் கொடுத்து கொண்டாடுறாங்க. மனித உயிரோ திருநாள் உயிரா இருந்தனால இந்த மக்கள் எல்லாம், கிராமத்து மக்கள் எல்லாம் ஆசையோடு அன்போடு பாசத்தோடு பண்போடு எப்பா இந்த தெருவுல பார்த்திருப்பாங்க. மனித உயிரோ கண்ணுக்கு தெரியாத காசு, இந்த உயிரை உடலை ஒட்டி இருப்பது பொய்யான கூடு. மனித உயிரோ
மனிதன் உயிரோ கண்ணுக்கு தெரியாத காற்று. இந்த உயிரோ உடல ஒட்டி இருப்பது பொய்யான கூடு. மனிதன் உயிரோ கண்ணுக்கு தெரியாத
வாலிப வயதினிலே சந்தோஷ கோலம், தள்ளாத வயதினிலே தடி உண காலம் மனிதன் உயிரோ.
போய் வீட்டை போய் சலம் பேட்டா போய் மனிதன் உயிரோ கண்ணுக்கு தெரியாத காற்று. இந்த உயிரோ உடலை ஒட்டி இருப்பது பொய்யான கூடு. மனிதன் உயிரோ கண்ணுக்கு தெரியாத
பட்டினிய கடந்து பணத்தை வைக்காத சேர்த்து.
வைக்காத சேர்த்து
வா, எவ்வளவு சம்பாதிச்சாலும் சரி பட்டினியே கடந்து பணத்தை சேர்த்து வைக்க கூடாது. ஆமா, பட்டினியே கடந்து பணத்தை வைக்காத சேர்த்து
வைக்காத சேர்த்து
நாளை காத்திருக்கும் பச்சை வழக்கு.
கண்ணுக்கு தெரியாத காற்று. இந்த உயிரோ உடலை ஒட்டி இருப்பது பொய்யான கூடு. மனிதன் உயிரோ கண்ணுக்கு தெரியாத
உற்றார் ஊராவரெல்லாம் மாலை ஒண்ணு போட்டு,
மாலை ஒண்ணு போட்டு
உற்றார் ஊராவரெல்லாம் மாலை ஒண்ணு போட்டு
மாலை ஒண்ணு போட்டு
அரியனூர் கிராமத்தில நடுத்தருவில்
நடுத்தருவில் ஆடிடுவான் கணபதி கூட்டு. மனிதன் உயிரோ கண்ணுக்கு தெரியாத காற்று. இந்த உயிரோ உடலை ஒட்டி இருப்பது பொய்யான கூடு. மனிதன் உயிரோ
சொன்ன மண்ணால் செய்த மர உடுக்க சொல்லாம பரவிட்டு போமா இந்த காயம் என்று இருப்பார் நாளை இல்லை.
எங்களை ஒரு கரும்பு கொடுக்க தனியா. ஆமா உண்மைதாங்க, நிலையில்லாத வாழ்வு.
மனிதனுடைய வாழ்வு எப்பா நடக்கும் போதும் வரலாம், படுக்கும் போதும் வரலாம், எப்பா தூ உறக்கத்திலையும் வரலாம், உக்காந்துருக்கும் போதும் வரலாம்.
ஆமா ஆமா ஆமா.
என்று இருப்பார் நாளை இல்லவா?
எப்பவோ நாளையோ இன்னும் சற்று நேரமோ.
ஆமா.
ஆமா, அதனால இந்த ஒரு காற்றானது இந்த மூச்சை விட்டு அடங்கிவிட்டால்
ஆமா ஆமா ஆமாங்க.
அடங்கிவிட்டால்.
இந்த உடலானது வெறும் கட்டை.
ஆமா
இந்த கட்டையை கொண்டு போயிட்டு உன்னை பாத்துக்கிறேன்றான், என்னை பாத்துக்கிறேன்றான், பூமியை பத்துறான், நிலத்தை பத்துறான், கொல்லையை பத்துறான், வெள்ளையை பத்துறான், மாடி மேல மாடி வச்சு வாழ்ந்த போதிலும்
ஆமா
ஆமா
இந்த மனித உடல் இருக்க மட்டும்தான் வாழும்.
ஆமா
இதை நினைச்சு பார்த்து வாழ்க்கை நடத்துறவங்க தான் குடும்பம். இல்லைன்னு சொன்னா எப்பா ஒண்ணுமே இல்லை.
கிடையாது, கிடையாது.
அப்பேற்பட்ட இந்த உடலானது உயிரா இருக்கும் போது இந்த கிராமத்து
ஆமா
டேய்
மக்களுக்கு
ஆமா
டேய் கோபால, மூஞ்ச காட்டுற பாய் மச்சா, மூஞ்ச கொஞ்சம் காட்டியா?
மகிழ்ச்சியாக இருந்தாங்க, சந்தோஷமாக இருந்தாங்க. அந்த ஆத்மா சாந்தி அடைஞ்ச ஒரு உயிர் பிரிஞ்ச உடனே
Hello hello one two three one two three.
மூஞ்ச மட்டும் காட்டு.
கிராமத்து மக்களும் அழுது, இந்த
ஆமா
ஹலோ ஹலோ ஹலோ.
உலகத்து மக்களும் அழுதுது.
சரி
ஆமா ஆமா
திருநாளான இல்லையே, நம்மளுக்கு ஒரு வேப்பில அடிக்க இல்லையே,
இல்லையே.
ஆமா
நம்ம ஒரு பிள்ளைங்களுக்கு ஒரு வயிற்று வலி வாய் வலி வந்தா நம்ம போறோமே
போடு போடு
ஆமா.
அப்படி என்று ஆசைக்கு அன்புக்கு இந்த கிராமத்து மக்கள் எல்லாம் எதிர்பார்த்த வண்ணமாக இருந்து இன்னைக்கு ஆண்டாண்டு காலம் அழுது புரண்டாலும்
எல்லாம்
காசு ஒரு நூறு ரூபா
மாண்டவரை என்னைக்கு பார்க்க போறேன் என்றால் இது மாதிரி ஒரு முடிமேல விளையாடி
பார்க்க போகிறோம்.
ஆமா
ஆமாங்க.
இந்த கலசத்து வழியாகத்தான் பார்க்கணும்.
ஆமாங்க.
எப்படி
அந்த கலசத்தின் வழியாக தான் அந்த உயிரை பார்க்க முடியும்.
பார்க்க முடியும்? அப்பேற்பட்ட இந்த திருநாள் ஐயா, கருப்பாய் அம்மா, முன்ன அவங்க குடும்பத்தினார்
திருநாள் ஐயா, கருப்பாய் அம்மா, இன்னும் மணி ஐயா, அத்தனை பேரும்
இன்னும்
ஆ
ஒருத்தர் கூட விட மாட்டேன்.
அமாவாசை
மாண்டு போன
அம்மாவாசை கிருத்திகா பௌர்ணமி பூரா பேரும் இந்த கலசம் இருக்கிறாங்க.
ஆமா எப்பா அப்பேற்பட்ட எங்க அம்மா எப்படி வராங்க? இங்க தென்னாஞ்சரி கடந்து தெரு கடந்து என்னோட மீதி வர்றா திருநவன் அருவா தென்னானல்லாயப்பா தெரு கடந்து என்னோட தாயங்கண்ண இது வராருவா. இந்த மண்ணாயப்பா தெரு கடந்து மாடோட தாத்தினால எப்பா அப்பேற்பட்ட எங்க அண்ணன் தென்னந்தெரு கடந்து ஆ ஆ
அது மட்டும் தான் கிடையாது. எப்பா மாண்டு மடிந்து மாயன் பாலை சேர்ந்து, செத்து மடிந்து சிவன் பாலை சேர்ந்து, அதாவது கடவுள் நம்மளை படைக்க பார்த்து ஆளுக்கு ஒரு தேதியை வச்சு படைக்கிறான்.
ஆமா ஆ ஆ ஆமா
அதாவது ஏழாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு மணி நேரம் ஒரு தாயினுடைய கருவறையில் இருந்து தந்தையின் உண்டிகமத்தில் இருந்து தாயினுடைய கருவறைக்கு சென்று கருவாகி உருவாகி கால்கரம் முளைத்து இந்த மண்ணிலே வந்து போறோம். பிறந்து எப்போது போல இந்த மண்ணுக்கே தான் நம்ம இரையாகிறோம். அப்பேற்பட்ட இந்த உடல் ஜென்மம் எப்பா ஆளுக்கு ஒரு தேதி வச்சு ஆண்டவன் அழைப்பான். ஆளுக்கு ஒரு தேதி வச்சு ஆண்டவன் அழைப்பான். அப்பா ஆண்டவன் அழைப்பான். ஆண்டவன் அழைப்பான். யார் அழுதார் அவருக்கு என்ன காரியம் முடிப்பா? யார் அழுதார் அவருக்கு என்ன காரியம் முடிப்பா? ஆண்டவன் அழைப்பான். ஒரு மனுஷனாக பிறந்தால் அவர் அவருக்கு ஒரு ஒரு தேதி வச்சு இரவோ பகலோ இன்னும் சற்று நேரமோ அவர் ஒரு உடலை உயிர் பிரிக்கும் பொழுது யாராவது அழுதா விட போறானா? அண்ணன் அழுதா விட போறானா? தன்னுடைய மனைவி அழுதா விட போறாங்களா? அதுக்குதான் சொன்னாங்க. ஆளுக்கு ஒரு தேதி வச்சு ஆண்டவன் அழைப்பான். அப்பா ஆண்டவன் அழைப்பான். யார் அழுதார் அவருக்கு என்ன காரியம் முடிப்பான்? யார் அழுதார் அவருக்கு என்ன யாரி வந்து தடுத்து நிறுத்தலாகும். அப்ப தடுத்து நிறுத்தலாகும். அப்ப தடுத்து நிறுத்தலாகும். போகும்போது யாரிடமோ சொல்லிக்காம போகும். அது போகும்போது யாரிடமோ சொல்லிக்காம போகும்.
ஆமா, யாரழுதார் அவனுக்கு காரியம் முடிப்பான். அங்க யாரழுதார் அவனுக்கு.
போகும்போது யாரிடமோ தடுத்து நிறுத்தலாகும். தடுத்து நிறுத்தலாகும். அது போகும்போது யாரிடமோ சொல்லிக்காம போகும். அது போகும்போது யாரிடமோ.